Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
Stone சாமி அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இங்கே நினைவேந்தலை செலுத்திக் கொண்டிருக்கிற அத்துணை பேருக்கும், இதில் முத்தாய்ப்பாக வந்து கலந்து கொண்டிருக்க தமிழ் தேசியத்தின் தவப்புதல்வன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றிய தடாரகிம் மற்றும் ஜான்சன் ஏனைய சாமியார்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் புரட்சி தமிழகத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்து, இன்றைக்கு தமிழ் தேசியம் அப்படின்னாலே பலருக்கு வந்து அது ஏதோ ஒரு ஆபத்தான சொல், ஆபத்தான செயல், ஆபத்தான அரசியல் அப்படின்ற மாதிரி சம்பந்தமே இல்லாதவங்களாம் பேசுறான். தமிழர் அல்லாதவர்கள் இல்லை தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர் அல்லாதவர்கள் தமிழ் தேசிய அரசியல் வந்தால் நாளை என்ன நடக்குமோ அப்படின்னு பயந்தார்கள் என்று சொன்னால் கூட அதில் ஒரு லாஜிக் இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனால் செந்தமிழன் சீமான் சொல்றாரு, எல்லாரும் வாழலாம், இங்கே தமிழன் கொஞ்ச நாளைக்கு ஆண்டுகிறோம் அப்படின்னு தான் சீமான் அவர்களும் தமிழ் தேசிய அரசியலை சொல்றாரு. பொதுவா ஏன் இவர்கள் வந்து அபாயம்ன்றா? ஒன்றும் இல்லைங்க, தமிழ் தேசியம்னா ஏதோ கொஞ்சம் பேர் படித்தவன் அதுக்கு பெரிய பெரிய விளக்கத்தெல்லாம் சொல்லுவான். தமிழ் தேசியம்ங்கிறது நீங்கள் இந்த டீ கடையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு ஒரு சொம்போட ஒரு பத்து ரூபா இருபது ரூபா எடுத்துக்கின்னு வருவான். சட்டை கிட்ட எல்லாமே வெறும் லுங்கியை அப்படி போத்திக்கின்னு. கொஞ்சம் அந்த டீ கடைக்காரன் அந்த டீயை கொடுப்பதற்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் தாமதப்படுத்திட்டான், மற்றவங்களாம் கொடுத்தான்னு வச்சுங்க, டீயை வாங்கிட்டு சொல்லுவான், ஏய் எங்கேருந்து எங்கே வந்து இவ்வளோ வேலை காட்டுற, இருறா உன்னை ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன் அப்படிம்பா. அப்போ அவனோட பார்வையில் அந்த டீ கடை நடத்துபவர் ஒரு மலையாளி, நான் இந்த ஊர்க்காரன், என்னை நீ இவ்வளோ டிலே பண்ற, உன்னை நான் ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன் அப்படிம்பான். சில போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம மகிழுந்தில் போனோம்னா ஒரு குறுகிய சாலையாக இருந்தால் முன்னாடி ஏதாவது ஒரு சைக்கிள் ரிச்சா இல்லை வேற யாராவது ஒருத்தர் சைக்கிளில் போகிறாரு அப்படின்னா நாம் கொஞ்சம் அந்த ஹாரனை கொஞ்சம் அடித்தோம்னு வச்சுங்களேன், கொஞ்சம் இப்படி பார்ப்பார். பார்த்து அந்த மகிழுந்தை ஓட்டுபவர் கொஞ்சம் சிகப்பாக இருந்தாருன்னா சொல்லுவார், இவர் பெரிய சேட்டு மயிறு, இவர் வந்தவனே வழியை விட்டுடணும். இதுதாங்க தமிழ் தேசியம். இந்த தமிழகத்தில் இருக்கிற வளங்கள் எல்லாம் தமிழகத்தின் மண்ணின் மைந்தர்களாக நமக்கு பிறகுதான் மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்றது தான் தமிழ் தேசியம். இன்றைக்கு இந்த தமிழ் தேசியம் இயல்பா உழைக்கின்ற ஏழை எளிய மக்களிடம் இருக்கிறது. அந்த விஷயத்தை இன்றைக்கு செந்தமிழன் சீமான் தட்டி எழுப்பி இருக்கிறார். அதன் விளைவாகத்தான் சீமான் அவர்களுக்கு ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு விழுந்திருக்கு. இதுதான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசியம் வரக்கூடாது என்று நினைக்கிறவர்களுக்கான ஒரு வேட்டு. நாமெல்லாம் தமிழராக இணைந்து விட்டால் ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பானா தமிழ்நாட்டில்? அந்த பத்தாயிரம் பேர் இருக்கிற குடும்பத்தின் ஒரு பிரதிநிதி காலங்காலமா தாத்தா, அப்பா, புள்ள, பேரன், கொள்ளு பேரன் இப்படி எப்படி ஆட்சிக்கு வர முடியும்? எனவேதான் இந்த தமிழ் தேசிய அரசியலை நாம் வெகுவாக கொண்டு சேர்க்க வேண்டிய காலத்தின் கட்டாயம் இது. இந்த நிலையில இன்றைக்கு நாம் வந்து ஸ்டோன் சாமியை பத்தி பேசுறோம். இவர் வந்து நம்ம ஊர்க்கார், திருச்சிக்கார், அதில் தான் ஒரு விசேஷமே இருக்கு. ஆனால் அவருக்கு இந்த அரச வன்முறையில் அவர் பாதிக்கப்பட்ட போது தமிழகத்தில் இருக்கிற யாராவது குரல் கொடுத்தோமா? அவர் அவர் வந்து என்ன சமூகம் கூட வெளியே தெரியல. அப்படி இருக்கிற போது சரி நம்மாலா இருப்பாருங்க, நம்மாலா இருப்பாங்க, கொஞ்சம் பேர் யாராவது குரல் கொடுத்துருக்கணும்ல. எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு தடவை ராகுல் காந்தி பேசினார், இந்த நாட்டில் நக்சலாக மாறுவதற்கு காரணங்கள் அப்படியே இருக்கிறது, ஆனால் இளைஞர்கள் ஏன் நக்சலாக மாற மறுக்கிறார்கள் அப்படின்னு ராகுல் காந்தி பேசினார். இந்தியாவை ஆண்ட வி பி சிங் பேசினாரு, இந்த நாட்டில் ஏராளமான காரணங்கள் இருக்குது இந்த மக்கள் நக்சலா ஆகிறதுக்கு, ஆனால் எனக்கு வயதாகிவிட்டது, ஏன் இந்த இளைஞர்கள் இந்த பாதையை தேர்ந்தெடுக்க மறுக்கிறார்கள் என்று எனக்கு வியப்பா இருக்குன்னு இந்தியாவை ஆண்ட பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. அப்போ இப்படி இருக்கிற போது எல்லா காரணங்களும் அப்படி அப்படியே இருக்கு. இங்க மலைவாழ் மக்களுக்காக ஒருத்தர் பேசினார், அவர் கூட ஒரு ஃபாதர் சாமியார் தான், அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. நானும் ப சிதம்பரமும் வெளிநாட்டில் ஒரே யூனிவர்சிட்டியில் படித்தோம். நானும் சிதம்பரமும் ஒன்னா படித்தோம். நான் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வுக்காக இந்த பக்கம் நிற்கிறேன், சிதம்பரம் கார்பரேட் பக்கம் எனக்கு நேர் எதிராக நிற்கிறாரு. அதால ஒரு பிலாசபியை, ஒரு தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறவன் இடத்தில் தான் அந்த தத்துவம் ஜெயிக்கிறதா தோற்கிறதா, அந்த தத்துவத்தின்பால் யார் நிற்கிறார் என்று விளங்கும் என்று சொன்னார். அதை போல இன்றைக்கு வந்து நம்ம சோன்சாமி அவர்கள் பல விஷயங்களை செய்திருக்கிறார். மலைவாழ் மக்களோடு நின்றிருக்கிறார். மலைவாழ் மக்கள்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்ப திடீர்னு அவன் காலங்காலமா இருந்துன்னு இருக்கிறான். திடீர்னு ஒரு நாள் கவர்மெண்ட் வந்து ஏம்பா நீங்களாம் இங்கே காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. ஏங்க நாங்கள் காலி பண்ணணும்? நாங்கள் வந்து பல நூறு ஆண்டுகளாக அங்கே இருக்கிறோம், எங்களுக்கு வேற இடமும் தெரியாது, கீழே பிளைன் எங்களுக்கு தெரியாது, ஏன் எங்களை வந்து காலி செய்ய சொல்றீங்க அப்படின்னா உனக்கு பட்டா இருக்கான்னு கேட்குறான். இங்க மலைவாழ் மக்கள் சொன்னா பட்டாவா அப்படின்னா என்னது அப்படின்னா எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லுகிற போது தான் அங்கே சிக்கல் வருகிறது. அவர்களை காலி பண்ண மறுக்கிற போது போலீஸ் வருது, இராணுவம் வருது, அவர்களுக்கு அதுக்கு எதிராக தங்களை மரபா மரபு ஆயுதங்களை எடுத்து போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தில் ஒரு நியாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்த பெரியவர்கள் தான் போய் அந்த மலைவாழ் மக்களோடு நிற்கிறார்கள். அப்படி நிற்கிற போது இந்த ஸ்டோன்சாமி அவர்கள் மீது ரெண்டு பெரிய குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. ஒன்று, அந்த கோராகான் போராட்டத்திற்கு ஆதரவாக இருந்தார் என்றும், மற்றொன்று சிறையிலே இருக்கிற நக்சல்பாரிகள் ஒரு மூவாயிரம் பேர் நக்சல்பாரிகள் என்று சிறையில் இருக்கிறார்கள். அந்த நக்சல்பாரிகளை விடுதலை அடைய செய்வதற்கான ஒரு குழுவோடு சேர்ந்து இவர் போராடினார் அப்படின்றதுக்காகத்தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், அரசாங்கம் குற்றச்சாட்டை வைக்கும் சரி, ஆனால் ஒரு அடிப்படை மனித உரிமை என்று ஒன்று இருக்குல்ல. ஒரு நரம்பு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவர் கை கால்கள் நடுங்குது, அவர் வந்து திட உணவை சாப்பிட முடியல, திரவ உணவை தான் சாப்பிடுன்ற போது ஒரு ஸ்ட்ரா வச்ச கோப்பையை கேட்கிறார். நம்ம புழல் சிறையில் இருந்ததுன்னா தனியாக ஃபேனுங்கன்னு ஏசி கூட போட்டு செஞ்சிருப்பாங்க. அந்த சிறையில் அந்த மாதிரியான வாய்ப்பு இல்லாத போது அவர்கள் நீதிமன்றத்தை அணுகுகிறார்கள். நான் என்ன சொல்றேன், ஒரு அரசாங்கம் தன்னுடைய பாலிசி சரி, இந்த பாலிசிக்கு எதிராக ஒருத்தன் வேலை செய்யறான்னா அவனுக்கு சில உரிமைகளை கொடுப்பதை மறுப்பதை சரி, அதை கூட ஒரு லாஜிக் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நீதிமன்றங்கள் ஒரு சின்ன ஸ்ட்ரா வச்ச கோப்பையை கொடுப்பதற்கு கூட இங்கே மறுக்குதுன்னா இந்த நீதிமன்றங்கள் எதன்பால் இயங்குகின்றன என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். ஆனால் அப்படி நீதிமன்றங்கள் இயங்கிய போது இங்கே நீதிவான்களாக தமிழகத்தில் இருக்கிற இல்லை இந்தியாவில் இருக்கிற எத்தனை பேர் அதை எதிர்த்து போராடினாங்க அப்படின்ற போது அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடப்பதால தான் நமக்கு வந்து இந்த ஸ்டோன் சாமி என்றவர் பெயரே தமிழகத்தில் தெரியுதுன்னு கூட நான் நினைக்கிறேன். அண்ணன் தடாரகிம் சொன்னது போல அடுத்த முறை அண்ணன் சீமான் அவர்கள் இதை ஒரு பெரும் நிகழ்ச்சியாக எடுத்து இந்த மாதிரிலாம் தமிழகத்தில் இருந்திருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நான் போராட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தியலை பரப்ப வேண்டும். நேற்று கூட ஒரு நண்பர் கேட்டாரு, ஏயா சீமான் வந்து இந்த ஆடு மாடுகள்லாம் போய் என்ன மீட்டிங் போடுறாராம், ஐயோ மனுஷனுக்கு சொல்லி சொல்லி பார்த்தோம், எட்டு கோடி பேர் இருக்கான் தமிழ்நாட்டில், அதுல ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்துட்டான், மிச்சமும் வராம இருக்கிறான், சரி ஆடு மாடுக்காக சொல்லி பார்ப்போம் அப்படின்னு தாயா மாட்டை விட கேவலமா தமிழகத்திலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நிரூபித்தாயா அந்த ஆடு மாடு அப்படின்னு சொன்ன. இது இப்போ வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடினார் வள்ளலார் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த வள்ளலார் மறைந்திருக்கிறார், இந்த வள்ளலார் மண்ணிலே இருக்கிறார். ஏன்னா அண்ணன் ஒன்று சொன்னாரு, பத்து ரூபாய் நமக்கு தண்ணி வேணும்னா ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு பாட்டில்ல வாங்கி குடிச்சிடலாம், ஒரு காக்காய்க்கோ குருவிக்கோ தண்ணி வேணும்னா அது எங்க போய் வாங்கி குடிக்கும் அப்படின்ற ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாருக்கும் உணர்ந்த விஷயம், அதை வெளிப்படையாக சொன்னார். அப்போதான் தெரிஞ்சது, ஏன் உண்மையிலே காக்கா குருவிக்கெல்லாம் தண்ணி வேணா அது எங்க போய் குடிக்கும். அப்போ சீமானன் அரசியல் என்பது இந்த மண்ணில் இருக்கிற எல்லா உயிருக்குமான அரசியல். அதனால தான் சீமான் இன்றைக்கு மேய்ச்சல் நிலங்கள் குறித்து பேசுறாரு, அவர் வாழும் வள்ளலார்லான்னு சொன்னேன். அப்போ ஏழைக்கு இறங்குதல்ன்றான், ஏழைக்கு இறங்குதல் இல்லை, எல்லா உயிர்களுக்கும் இறங்குதல் வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை அண்ணன் சீமான் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். எல்லாருக்கும் இறங்கணும்னா ஏம்பா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இறங்காதீங்க, சாதாரணமானவர்களுக்கெல்லாம் இறங்காதீங்கன்னு இங்கே ஒரு பெரும் கூட்டம் இதற்கு ஒரு பெரிய எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. அண்ணன் சீமான் எதை பேசினாலும் சரி அதை எதிர்க்க வேண்டும் என்று ஒற்றை அஜெண்டாவோடு இன்றைக்கு நாட்டிலே பல கூலிப்படைகள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
எனவே இந்த ஸ்டோன்சாமி அவர்களின் தியாகத்தை நாம் போற்ற வேண்டும். அவர் மலைவாழ் மக்களுக்கு வேலை செஞ்சார்னா, நீ பக்கத்து வீட்டில் இருக்கிற மனுஷனுக்கு முதல்ல தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் வேலை செய்தார்கள் என்று சொன்னால் நாம் தமிழ்நாட்டை நிச்சயமாக ஆள்வோம். தமிழ்நாட்டை ஆளுவதற்கு தகுதியான ஒரு நபராக சீமான் இருக்கிற போதே சீமானை நாம் தமிழக அரசியலில் தமிழக முதல்வராக ஏற்றி வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்து வர இதை விட மோசமா இருந்தால் என்ன பண்றது? அண்ணா பூவை மூர்த்தி சொல்லுவாரு, இந்த சமூகத்தில் இருக்கிற அவலங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு, நாமளே அதை எதிர்த்து போராடிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நமக்கு அடுத்து வருகிற தலைமுறை நம்மை விட மொக்கையாக இருந்தால் இந்த சமூகம் அப்படியே தான் இருக்குன்னுவாரு. எனவே இன்றைக்கு சீமான் என்ற ஒரு பெரும் ஆயுதம் இன்றைக்கு தமிழர் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயற்கை அதை வழங்கி இருக்கிறது. இந்த ஆயுதத்தை வைத்து தமிழகத்தில் இருக்கிற எதிரிகளை வீழ்த்த வேண்டும், வீழ்த்த வேண்டும். அதற்கு இங்கே தமிழக மக்கள் ஒன்று சேர்ந்து சீமான் அவர்களின் பின்னால் அணிதிரண்டு நிற்க வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.